அன்பு வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sathyabavan பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குரு சுக்கிர சனியப்ஸ்ர ராகு கேதுவே நமக. இன்று இந்த சித்திரை மாதத்தினோட பலன்கள், பொது பலன் மட்டுமே இந்த கன்னிராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கன்னி ராசி வந்து காலபுருஷத்துக்கு ஆறாவது வீடுங்க. இந்த கன்னி ராசியிலே இப்பொழுது கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அஞ்சாவது மாதத்துக்கு பிறகு அவர் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். இப்போ இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவானும் சனி பகவானும் புதன் பகவான் நீச்ச நிலையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு புதன், அவருடைய ராசி அதிபதியான புதன் பகவான் நீச்சம் என்ற நிலையில் இருக்கிறதுனால எதையுமே அவர்களுக்கு உடனே கிடைக்காது. கொஞ்சம் நீச பங்க ராஜயோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே அவர்களுக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைச்சாலும் ஆனால் கண்டிப்பாக வெற்றி கிட்டும். உடலில் நிச்சயமாக கவனங்கள் தேவை. அடிக்கடி அவர்களுக்கு வந்து உடலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். மருத்துவ செலவு, சின்ன சின்ன மருத்துவ செலவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இந்த சித்திரை மாதத்தில் இருக்கும். எனவே உடலில் கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து அவர்கள் நினைச்ச மாதிரி ஒரு காரியங்களை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஒரு 15 தேதி 20 தேதிக்கு மேலே தான் அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கிட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாக இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த திருமணம் தடையெல்லாம் வந்து அவர்களுக்கு நீங்கி இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் அவர்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தாமதமாக இருந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த மே ஜூன் மாதத்திற்கு மேலே அவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்படக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். முயற்சிகள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய எபிசோடெலாம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அனைத்துமே அவர்களுக்கு தடையாகவே இருந்திருக்க காலமெல்லாம் அவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக வெற்றி கிட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வந்து நிறைய தடங்கள் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய தட்டு தடுமாறி முயற்சி பண்ணி மேலே வந்தவங்கெல்லாம் கூட ஒரு எல்லையில் போய் நின்று என்னடா இவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணி எந்த பலனும் கிடைக்கலையே அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு அவர்களை கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சின்ன சர்க்கிள்கள் இருந்தாலும் பிறகு ஒரு சித்திரை மாதம் 15 தேதிக்கு மேலே அவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படக்கூடிய நிலை கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடன் தொல்லைகள், சின்ன சின்ன கடன் தொல்லைகள், செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடன் தொல்லைகளாக இருந்தாலும் அந்த கடன்கள்லாம் சுப செலவுகளாக தான் ஆகுமே தவிர மற்றபடி விரைய செலவுகள் வந்து மற்றபடி எந்த செலவுகளும் இருக்காது. விரைய செலவுகளாக இருந்தாலும் அந்த விரைய செலவு சுப செலவுக்காக மட்டும்தான் செய்வாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பயணங்கள்லாம் நிறையா போகிறதுக்கு வெளியில் வெளியூர் வெளி இடங்கள்லாம் நிறைய அலைச்சல் திருச்சல் இருக்கக்கூடிய இடங்கள் இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு கன்னிராசி காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும்.
கணவன் மனைவிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும், சின்ன சின்ன வாக்குவாதம்லாம் வரும். இதெல்லாம் முற்றிலுமாக சித்திரை மாதம் 15 தேதிக்கு மேலே முற்றிலுமாக நீங்கள் ஒரு ஒரு புரிந்து கொண்டு அவர்கள் சொல்கிறதை இவர் கேட்கறது, இவங்க சொல்கிறத அவங்க கேட்குறது நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு அதற்கு தகுந்தாற்போல் பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். இது வந்து கோச்சார அடிப்படையிலே தான் என்று கோச்சார கிரகநிலை எப்படி இருக்குங்கிற அடிப்படையில் வச்சு தான் இந்த சித்திரை மாதத்தோட புது பலன்கள் கன்னிராசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய தொழிலெலாம் எடுத்து செய்கிறதுக்கான முயற்சிகள்லாம் அந்த காலகட்டத்தில் எடுங்க. நிச்சயமாக ஜூன் ஜூலைக்கு மேலே உங்களுக்கு அதில் வெற்றி கிட்டும். எதையுமே தைரியமாக செய்யுங்க. நிச்சயமாக அந்த புதன் வந்து உங்களுக்கு சூரியன் வீட்டுக்கு அடுத்த வீடு சிம்ம சூரியன் வந்து வீடில் வந்து அமர்ந்திருக்கிறார் இப்பொழுது வந்து மேச வீட்டில். அந்த வீட்டிற்கு சூரியன் புதன் பகவான் நகரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நிலையெல்லாம் மாறி வியாபாரத்திலே நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கிரக நிலையெல்லாம் மாத கிரகங்கள்லாம் அங்கங்கே மாறிக்கிட்டே இருக்கும் இந்த சித்திரை மாதத்தில் 20 தேதி 25 தேதிக்கு மேலே. எனவே வரப்போகிற ஜூன் ஜூலையிலலாம் உங்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மை ஏற்படக்கூடிய நிலை இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தது வந்து குரு பகவான் வந்து மே மாதம் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து அந்த மிதுன வீட்டுக்கே வந்துடுவார். கன்னியின் இன்னொரு வீடான மிதுன வீடு தான். கன்னியின் ராசி அதிபதியான புதனோட வீடு தான் இன்னொரு வீடு மிதுன வீடும். அந்த ராசி அதிபதி புதன் தான். எனவே அந்த வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் பலங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடு வாசல்லாம் கட்டக்கூடிய நிலையில் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். வீடெல்லாம் இது வரைக்கும் யாருக்கும் அமையலைன்னா அந்த காலகட்டத்தில் வீடு அமைச்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த டெண்டரெல்லாம் எடுத்து அவர்களெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சுன்னா அந்த டெண்டரெல்லாம் கைக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா வெளிநாட்டு பயணங்களுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இப்படி இருந்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு உங்களுக்கு நிச்சயமாக அதில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் வெற்றி அடைஞ்சு வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். புதிய தொழிலெலாம் எடுத்து செஞ்சீங்கன்னா அதில் நல்ல லாபங்கள் ஜூன் மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். இப்போயே நீங்கள் ஆயத்தமாகிங்க. உடலில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அரசு பதவிக்காக அப்ளிகேஷன்லாம் போட்டு எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருந்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை கிட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக கன்னி ராசின்னு பொறுத்தவரை நிலம் சம்மந்தமாக யாராச்சும் நிலம்லாம் வாங்கணும், பூமி நிலங்கள்லாம் வாங்கக்கூடிய நிலையில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் நிச்சயமாக வாங்கக்கூடிய நிலை இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். இப்போ சித்திரை மாதத்துலேருந்து நீங்கள் அதுக்குள்ள பலன்களில் நீங்கள் ஆயத்தமாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நிச்சயமாக ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அதில் வெற்றி கிட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற இடத்த நீங்கள் நிச்சயமாக வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த கன்னிராசி அவர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இப்போ கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறனால சின்ன சின்ன தடங்குகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இதெல்லாம் முற்றிலுமாக இந்த சித்திரை 20 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு மாறி ஜூன் மாதத்துலாம் ஒரு நல்ல ரிலீஃப் ஆகிடுவீங்க. இப்பொழுது நீங்கள் இது மனசில் வந்து ஒரு அழுத்தத்தோடையோ மனசில் ஒரு குமுறலோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த சித்திரை மாதம் 20 22 தேதிக்கு மேலே முற்றிலுமாக நீங்கி வர போகிற காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு பொற்காலமாக அமையும். இதெல்லாம் வந்து ஒரு கேஷுவலாக ஒரு நிதானமாக ஒரு நார்மலான ஒரு பலன் தான் இது. அதற்கு மேலே உங்களுடைய தசா புத்தியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா 25% தான் பலன் இதில் நம்ம எடுத்துக்கலாம். பாக்கி 75% உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் என்ன லக்னம், இந்த லக்னத்திற்கு என்ன தசா என்ன புத்தி ஓடுதுன்னு பார்த்துக்கணும். நம்ம ஏதோ சொல்லிகிட்டே இருக்கோம், என்னடா அவர் பாட்டில் சொல்லிகிட்டு இருக்காரு, நமக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்களோட தசா புத்தி அதுக்கு சாதகமாக அமையணும். இருந்தாலும் நான் சொல்கிற பலன் 25%லேருந்து 40% வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக அந்த பலன் வந்து உங்களுக்கு சூட்டபுளாகவே அமையும். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நான் வந்து ஒரு சாதாரணமாக உங்களுக்கு மனசில் பட்டதை அந்த கிரகங்கள் அமைப்புகள் என்னென்ன செய்யுங்கிற நிலையில் வச்சு நம்ம சாதாரணமாக கேஷுவலாகவே சொல்லிட்டு வர்றேன். அதற்கு மேலே உங்களுடைய ஜாதகத்தை நம்ம நேரடியாக பார்த்தோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக முழுமையான பலன்களை நிறைவாக உங்களுக்கு தருவதற்காக இந்த சத்யபவன் ஜோதிடன் காத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நம்பர் இந்த டெலிஃபோனில் வரும், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்போ வரும், உங்களுக்கு யூடியூப்லேயும் வரும். பார்த்து தெரிஞ்சு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா டவுட்டை கேட்டுக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.